லைவ்ல வந்து பேசுவார், அவ்வளோதான். அது நம்ம கோச்சிக்க முடியாதுல்ல. ஏதாவது பர்சனல், யார் மேலேயும் யாருக்காவது பர்சனல் ப்ராப்ளம் இருக்குன்னா, இப்போ எனக்கே வந்து யாரையாவது பர்சனலாக பிடிக்கல அப்படின்னா நான் ஃபோன் பண்ணி தான் திட்டுவேன். நான் ஒரு லைவ்ல போயிட்டு நேற்று நடந்த விஷயம்லாம் லைவ்லேயே கேட்டாங்க, அதனால லைவ்லேயே பேசுகிற மாதிரி போயிடுச்சு. அதர்வைஸ் நான் அப்பயுமே அவங்கள கேட்டேன் பாருங்க, எனக்கு ஏன் நீங்கள் ஃபோன் பண்ணல? அதுதான் ஃபோன் தான் ஃபர்ஸ்ட். சாமியோ இருக்கீங்களா? ஓகே. ஹெச்எஃப்சி குட்டா ஹாய்மா. ஹாய் அக்கா. எங்க குட்டா காலையில வந்துட்டு போயிட்டேன். லட்சுமிமா எங்க காணோம்? அவங்க வரல. Hi Rajesh bro, good evening. அக்கா இப்போ அந்த வலைதளத்தில் யாருக்குமே என்ன பிடிக்கல. சரி, நான் தான் உங்கள்கிட்ட பேசுறேன்ல, ஏன் லைவுக்கு வாங்க. சிவசூரியன் எப்பெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கோ வாங்க, ஓகேவா? நான் வரலனா அதெல்லாம் இல்லை சிஸ்டர், அதெல்லாம் இல்லை. இருங்க சிஸ்டர், போகாதீங்க. வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? எல்லாருமே சாப்பிட்டோம்மா. ஏம்மா காலையில் லைவ் வரல? நான் இன்ஸ்டாவில் வாய்ஸ் நோட் அனுப்புனேன், ஏன் நான் வாய்ஸ் வரல அப்படின்னு. அம்பியா சிஸ்டர், ராஜேஷ் தம்பி, ஷேக் காதர் அண்ணா இவர்களெல்லாம் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா, எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் எல்லாரும் வாங்க. சிஸ்டரையும் அம்பிகா சிஸ்டரையும் சொல்றது அதான், நம்ம யாரையும் திட்ட வேணாம், வாங்க, பிடிச்சவங்க பேசுங்க. அம்பிகா சிஸ்டரை வந்து பிடிச்சவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க அவங்க எத்தனை பேர் கேட்குறாங்க, ஹாய் அம்பி சிஸ்டர், நவாஸ்லாம் கேட்பார், வாங்க அம்பி சிஸ்டர் வாங்க அப்படின்னு. ஸோ நம்ம லைவ் வந்து அதுக்கு தான். ஓகே சிஸ்டர், புரிதல் தான் மோகன், எல்லாமே ஒரு புரிதல் தான். மறுபடியும் ரிப்ளை வரல, அதனால தூங்க போறேன். நாகராஜன் கமெண்ட் போட்டா தானே ரிப்ளை பண்ண முடியும். சிஸ்டர் கொஞ்சம் ஒர்க்ல இருந்தேன் சிஸ்டர். ஓகே, நான் நீங்க லேட்டா தூங்கிட்டீங்களோ என்னன்னு நினைச்சேன் நான். நல்லா பேசும், நல்லதே பேசுவோம், சண்டை வேண்டாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுப்போம், போனால் எப்பவும் நம்ம கெட்டு போகிறது இல்லை. ஆமா, லைவ் வர்றது ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஸ்க்கு தான். 18 லைக் விழுந்திருக்கேன் இன்னைக்கு, பரவாயில்ல. 18 பேர் லைக் போட்டிருக்கீங்க. Thank you thank you thank you. அப்புறம் இன்னைக்கு ரஜினி சார் பத்தி ஒரு நல்ல இன்சிடென்ட் ஒன்று படித்தேன், அதை உங்ககிட்ட எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆனா இந்த விஷயம் உங்க லைவ் பாக்குறவங்க யாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்காது. இப்படி சின்ன ரோல்ல நடிக்கும் போது அப்ப வந்து பெரிய ஸ்டார்ஸ்க்கெல்லாம் ஒரு விதமான சாப்பாடு, அப்புறம் ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கெல்லாம் வந்து ஒரு விதமான சாப்பாடு வந்து சினி ஃபீல்டில் இருக்குமா. அதே மாதிரி அவருக்கு வந்து சினி ஃபீல்டில் வந்து சின்ன சின்ன ரோல்களில் நடிக்கும்போது எப்படி பாலச்சந்தர்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணார்ல, அந்த படங்களை குட்டி குட்டி ரோல்ல நடிக்கும்போது அவருக்கு எப்படி சாப்பாடு போடுறாங்க. இவருக்கு வந்து நான்வெஜ்னா ரஜினி சாருக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா.
அந்த சாப்பாடு போடுறவர்கிட்ட ஒரு சிக்கன் பீஸ் தான் போட்டாராம் ரஜினி சாருக்கு. போயிட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிட்றாரு. எனக்கு இன்னொரு பீஸ் சிக்கன் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது நான் எல்லாருக்கும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு அடிஷ்னலாக போடல, ஒரு பீஸ் மட்டும்தான் கொடுத்தாங்களாம். அதை ஒரு ஓரமாக நின்று சாப்பிட்டு அப்படியே காலங்கள் ஓடுது, வருஷங்கள் ஓடுது. இவர் ஒரு பக்கம் வந்து ஒரு பெரிய செலிப்ரிட்டியாக ஆயிடுறாரு. ஆனால் இவர் சிக்கன் பீஸ் மறுத்தார்ல, அவர் வந்து அதே பொசிஷன்ல தான் இருக்காரு. இவருக்கு தெரியல, அவருக்கு வந்து 100ல ஒருத்தவங்க ரஜினி சார், ஓகேவா? ஆனா ரஜினி சாருக்கு மட்டும் இவரை நல்லாவே மைண்ட்ல வந்து இருக்கு, இவர் நமக்கு இப்படி கொடுக்கலையே அப்படின்ற வந்து ஒரு ஆதங்கம் இருக்கு. பின்னால ஒரு பெரிய ஸ்டார் ஆயிடுறாரு. அப்புறம் வந்து அந்த ஒரு பர்டிகுலர் கம்பெனில அந்த அந்த மனுஷன் வராரு, கேன்டீன் சர்வ் பண்றாருல, பெரிய பெரிய ஸ்டாஃப்க்கு வந்து சர்வ் பண்றது தான் அவருக்கு வேலையே, ஓகேங்களா? Canteen incharge அவர். ஸோ வரும்போது பார்த்துடுறாரு, ரஜினிக்கு வந்து அடையாளம் தெரியுது. ஆனா அந்த ஒரு சின்ன ஆர்டிஸ்ட் தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா ஆயிருக்காரு அப்படிங்கிறது அந்த அவருக்கு தெரியவே இல்லை. என்ன சாப்பாடு வேணும் அப்படின்னு வந்து கேட்கிறாரு. என்னென்ன நான்வெஜ் ஐட்டம் இருக்கோ எல்லாமே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு சூப்பர் ஸ்டார் ரஜினி. இப்போ வந்து அவர் பெரிய சூப்பர் ஸ்டார். இவரும் கொண்டு வர்றார், இலையெல்லாம் போடுறாரு. ரஜினி வந்து உடனே சொல்றாரு, நீங்க முத உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு உட்கார வைக்கிறாரு. இலை வந்து பரிமாறுறாரு. அவர்கிட்ட பேசிட்டு கட்டாயம் பண்ணிட்டு ரஜினியே வந்து எல்லா நான்வெஜ்ஜையும் எடுத்து பரிமாறுறாரு. இவர் உட்காரவே மாட்டேங்கிறாரு. ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் சரின்ட்டு, என்ன ஏன் இப்படி வந்து எனக்கு பண்றீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு ரஜினி கிட்ட கேட்கும்போது ரஜினி சொல்றாரு, இது மாதிரி இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் ஷூட்டிங்ல நம்ம இருக்கும்போது நான் வந்து அடிஷ்னலா ஒரு சிக்கன் பீஸ் கேட்டேன், நீங்க வந்து எனக்கு கொடுக்கவே இல்லை. ஸோ யாரையும் வந்து வந்து குறைச்சி வந்து மதிப்பிடக்கூடாது. நீங்க வந்து அன்னைக்கு நான் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு குறைச்சி மதிப்பிட்டுட்டீங்க. இன்னைக்கு நான் வந்து பெரிய வளர்ந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஸ்டாரா இருக்கேன். ஸோ யாரையும் வந்து குறைச்சி மதிப்பிடாதீங்க, யார் எது கேட்டாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரஜினி சார் சொன்னாராம்.